ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் கோவிந்தபுரம்ங்கிற ஒரு ஊரில் உள்ள ஒரு கோமாதா சாலை. ஃபுல்லாக பசு மாடு தான். கிட்டத்தட்ட ஒரு 1000த்துலேருந்து ஒரு 2000 2500 மாடு கிட்ட அங்கே வச்சு அந்த கோயிலில் மாடுங்களை வச்சு பராமரிக்கிறாங்க. நேற்று அங்கே தான் போயிருந்தோம். நான் அடிக்கடி போவேன், ஊர்லேருந்து வந்தால் இந்த கோயிலுக்கு போய். இது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா பாண்டுரங்கன் கோயில் தான் இது. பாண்டுரங்கன் சுவாமி தான் அங்கே மூலவர். அந்த கோயில் தான் இது. அந்த கிட்டத்தட்ட பெரிய கோயில் இது. பெரிய கோயிலில் அந்த கோமாதா கோசோலை, கோசோலைன்னா அந்த மாடு பண்ணையே கோசோலைம்பாங்க அந்த காலத்தில்.
ம்
மாடு பண்ணை கிட்டத்தட்ட ஒரு எல்லா வகையான ரகம் மாடும் வச்சுருக்காங்க.
பெரிய மாடு.
இந்த பாருங்கள், இந்த மாடை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த நார்த் இந்தியன் மாடுலாம் அந்த காலத்தில் அந்த இதுலலாம் பார்த்துருப்பீங்க சினிமாவில்.
இதுவும் பெரிய மாடு. தூங்குது.
அப்போல்லாம் அந்த பழைய காலத்து மாடை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மூஞ்செல்லாம் ஒரு இதாக டிஃப்ரெண்ட்டாக, அந்த கொம்பெல்லாம் பழைய காலத்து மாடு.
கருப்பு மாடு,
கிட்டத்தட்ட இது மாட்டு பண்ணை தான். அந்த இருக்கு பாருங்கள், இது ஒரு மாட்டு பண்ணை, இது ஒரு மாட்டு பண்ணை. அது பக்கத்தில் போக முடியல, டைம் இல்லைனாலும் நான் போகல. இதை வண்டியும் அப்படியே வீடியோ மாதிரி ஷூட் பண்ணிட்டு அப்படியே நான் கிளம்பிட்டேன்.
கருப்பு மாடு. இவ்வளோ மாடு இருக்கு பாரு.
கிட்டத்தட்ட அவ்வளோ அந்த நம்ம நாட்டு மாடு இது, வேறு நாட்டு மாடும் காட்டுறோம் பாருங்கள். நார்த் இந்தியன் மாடு இந்த கொம்பெல்லாம் அப்படி வளைஞ்சிருக்கும் பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ கன்றுக்குட்டியும் கீழே படுத்துருந்துச்சு கன்றுக்குட்டி.
கடிக்காது கடிக்காது, அப்பா இருக்கானே, அப்பா இருக்கானே.
என் பொண்ணு தொடுன்னு சொன்னான். சரி அதான் அப்படியே தொட்டு பார்க்கலான்ட்டு அந்த கன்றுக்குட்டியை. எல்லா மாடுமே சாதுவாக இருக்கும், எந்த மாடுமே முட்டலை. இந்த மாடு பராமரிக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக சுத்தமாக ரொம்ப க்ளீனாக ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம் கடிக்காதும்மா.
அதுதான் இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமே. இவ்வளோ மாடு வச்சியும் மாடுக்கு எந்த வியாதியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்காக சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா மாடு படுக்கிறதுக்கு தனித்தனியாக அந்த மாடுக்கு தனித்தனியாக அந்த இது மாதிரி வச்சுருக்காங்க, பைப் மாதிரி.
வா அம்மா போயிடுச்சு வா.
அதில் மாடு தான் ஒவ்வொரு மாடுக்கும் தனித்தனியாக வச்சுருக்காங்க.
ஹலோ,
இந்த தொட்டி மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் தான் வைக்கோல்லாம் போடுறது, வைக்கோல் திங்கிறதுக்கு. கிட்டத்தட்ட அவ்வளோ மாடு. நான் எப்பொழுதும் ரெகுலராக போவேன் ஊர்லேருந்து வந்தால். இந்த வாட்டி பொண்ணு தான் ஷூட் பண்ணேன். சரி எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக ஷூட் பண்ணேன். கிட்டத்தட்ட எவ்வளோ மாடு பாருங்கள்.
அதில் போயிட்டுங்க.
என் பொண்ணு கையில் வச்சதுனால வீடியோ சரியாக எடுக்க முடியல, கொஞ்சம் நார்மலாக தான் எடுத்திருக்கேன். அவ்வளோ வகையான மாடு, மாடை வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுக்கு தீவனம், வைக்கோல் போடுறது, அது இல்லாமல் மாட்டு சாணம் அள்ளுறதுக்கு தனியாக ஆள் பராமரிக்கிறதே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க. இது அவ்வளோ பெரிய ஒரு பசுமாடு கோசோலை. காளை மாடும் இருக்குது, பசுக்கன்றும் இருக்குது. பசுக்கன்று அதிகம்.
யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர், மற்ற நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா, கும்பகோணம் பக்கத்தில், கொரநாட்டு கும்பகோணம் பக்கத்தில் கோவிந்தபுரங்கிற ஒரு கிராமத்தில் தான் இது மெயின் ரோட்லேயே இருக்குது. இப்போ கும்பகோணத்துலேருந்து ஆடுதுறை, கோவிந்தபுரம், மாயாரம் ரூட்டில் போனீங்கன்னா, மாயாரம் ரூட்டில் போனீங்கன்னா கோவிந்தபுரங்கிற உள்ள கும்பகோணத்துலேயே ஒரு 4-10 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டரில் இந்த பாண்டுரங்கன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இந்தமாரி இந்த பசுமாடு கோசாலை இருக்குது.
மாடு எடுத்துட்டு போமா வீட்டுக்கு?
மாட்டு பண்ணை. கிட்டத்தட்ட எவ்வளோ மாடு பாருங்கள், எவ்வளோ மாடு பார்க்க அழகாக சூப்பராக அற்புதமாக இருந்துச்சு.
இந்த மாடை எடுத்துகிட்டு போமா, இந்த மாடை எடுத்துகிட்டு போமா?
இந்த இவ்வளோ பசுமாடை பார்க்க ஒரே இடத்துல பார்க்குறதுங்கிற அபூர்வம் ஒன்று, புண்ணியம் ஒன்று.
எல்லா மாடும் எடுத்துகிட்டு போனால் எங்கே கட்டுறது?
ஏன்னா அங்கேயே என்னென்ன இந்த மாடு நன்மை, இந்த மாடை பற்றி, மாடை சுற்றி வந்தால் மாட்டுக்கு இந்த உதவி செஞ்சால் என்னென்ன நன்மை, அது எல்லாமே இந்த கோசாலைக்கு மாட்டுப்பண்ணை வெளியில் எல்லாம் டீட்டெயிலாக எழுதி போட்டிருப்பாங்க.
கட்ட முடியாதுமா, கட்ட முடியாதுமா. எல்லா மாடையும் எடுத்துட்டு
அங்கேயும் உட்காந்துருப்பாங்க அந்த ஐயருங்க, அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாடு இன்ன ரகம், இப்படி இவ்வளோ நன்மைகள்.
எல்லா மாடையும் எடுத்துகிட்டு போக முடியாதுமா.
பசு மாடுனாலே நமக்கு தான் தெரியுமே, லட்சுமி ஆச்சே, அதுக்கு செஞ்சாலே புண்ணியம் தானே. எல்லாம் அவங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இந்த மாடை 9 சுற்று சுற்றினா இவ்வளோ புண்ணியம், 3 சுற்று சுற்றினா இவ்வளோ புண்ணியம், அந்த மாரி 30 சுற்று சுற்றினா அந்த புண்ணியம், அந்த மாதிரிலாம் இருக்குது. யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி, மற்ற வேறு யாரும் இருந்தாலும் வீடியோ பார்த்தீங்கனால இந்த கோயிலுக்கு வாங்க, பாண்டுரங்கனை தரிசிங்க. தரிசிச்சுட்டு இந்த கோசாலையை வந்து சுற்றி பாருங்கள். இது நான் ஒரு மாட்டு பண்ணை தான் காட்டியிருக்கேன். இதேமாரி 1 2 3 பண்ணை இருக்குது பக்கத்து பக்கத்துலேயே.
சாணி சொல்ல
நான் போக முடில, பக்கத்தில் தான் இருக்குது. இதை வண்டி ஷூட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டேன், டைம் இல்லைன்ட்டு. நான் அடிக்கடி ரெகுலராக போகிறதுனால இதை வண்டி ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். மற்ற யாராக இருந்தாலும் வந்து தரிசிங்க, பாண்டுரங்கனை தரிசிச்சுட்டு இந்த கோயிலை சுற்றி பாருங்கள், மாட்டு பண்ணையை பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்கும்.
எல்லா மாடும் கொண்டு வந்துட்டு எல்லா மாடும்
கோயிலே கிட்டத்தட்ட அந்த காலத்து மாடலாக தான் கட்டியிருப்பாங்க கோயில். எப்படி சொல்லணும்னா, படத்துலலாம் அந்த காலத்து இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா, கோயிலெலாம் சின்ன ஒரு கூம்பு மாதிரி வச்சு அப்படியே நல்லாயிருக்கும். அப்படியே உங்களுக்கு தம்ப்நெயிலில் வைக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இவ்வளோ மாடையும் வச்சு மெயின்டைன் பண்ணி பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த கோயிலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.